ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, ஒவ்வொரு நாளும் துன்பத்தை அனுபவிக்கும் பொழுது அம்மாவின் வார்த்தை உனக்கு ஆறுதலாக இருக்கிறது. ஆனால் நீ கேட்பது எல்லாம் வார்த்தைகளில் மட்டும்தானா? எதுவும் செயல்பாட்டில் வந்து என் கஷ்டத்தை போக்காதா, என் துன்பத்தை துடைக்காதா என்று கேட்கிறாய். இப்பொழுது நீ இருக்கும் கஷ்டமோ மிகப்பெரியது. உன்னால் தாங்க முடியாததையும் தாண்டி இருக்கிறதோ என்று ஒரு பயம் உனக்கு வருகிறது. எதனால் தெரியுமா தங்கமே? எப்பொழுதுமே ஒன்று முடிய போகிறதென்றால் அதில் ஒரு பெரிய ஒரு நிலையை ஏற்படுத்திவிட்டுத்தான் அடுத்து முடியும். ஒரு வாழ்க்கையில் வரும் துன்பங்களில் ஒரு பின்னடைவு, மிகப்பெரிய கஷ்டம் வருகிறது என்றால் உன் கஷ்டத்திற்கு ஒரு முடிவு வரப்போகிறது. எந்த அளவு நீ கஷ்டப்பட்டாயோ அந்த அளவு நீ முன்னோக்கி சென்று இன்பத்தை சந்தோஷத்தை அனுபவிக்கப் போகிறாய் என்று அர்த்தம். நீளம் தாண்டுதல் போட்டியில் கலந்து கொள்பவர் எப்பொழுதும் ஆரம்ப நிலையில் அந்த குறியிலிருந்து பின்னோக்கி நடந்து சென்று பின்பு ஓடத் துவங்கி முன்னோக்கி வருவர். பின்னுக்கு செல்வது என்பது இங்கு எதற்காக என்று உனக்கு தெரிந்திருக்கும். தன்னை உத்வேகப்படுத்தி இன்னும் கொஞ்சம் நீளமாக தனது தாண்டுதலை அதிகப்படுத்துவதற்காகத்தான் அப்படி பின்னோக்கி போய் ஓட ஆரம்பிக்கிறார் என்று நீ புரிந்திருப்பாய். அதேதான் வாழ்க்கையும். வாழ்க்கையில் பின்னுக்கு செல்கிறாய் என்றால் அந்த அளவு முன்னோக்கி செல்லப் போகிறாய் என்று அர்த்தம். வில்லில் இருந்து புறப்படும் அம்பு முதலில் வில்லில் வைத்து பொருத்தும் பொழுது பின்னோக்கி இழுத்தால்தான் எந்த அளவு இழுக்கிறோமோ அந்த அளவு முன்னோக்கி அதன் இலக்கை நோக்கி பாயும். பின்னுக்கு இழுப்பதால் அது பின்னே போவதில்லை, முன்னுக்கு செல்ல ஆயத்தமாகிறது என்று அர்த்தம். நீ இவ்வளவு பெரிய கஷ்டத்தை அனுபவிக்கிறாய் என்றால் அவ்வளவு ஒரு நல்ல முன்னேற்றத்தை, உயரத்தை அடையப் போகிறாய். அதற்கான ஆரம்ப ஆயத்தம்தான் இது என்பதை புரிந்து கொள். உன்னை ஆசுவாசப்படுத்தி உனக்குள் ஒரு வேகத்தை உருவாக்கி உன்னை தயார்படுத்தி ஒரு நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறேன். இதற்காக நீ இழந்த நாட்களும் சிந்திய கண்ணீரும் ஏராளம். ஆனால் அவற்றிற்குண்டான பலன் நிச்சயம் மிகவும் பெரியதாக இருக்கும்.
தங்கமே, வாழ்க்கையில் உன் கண்முன் நடக்கும் ஒவ்வொரு செயலிலும், உதாரணமாக நீளம் தாண்டுதல், வில்லிலிருந்து புறப்படும் அம்பு என்று ஒவ்வொரு செயலிலும் உனக்கான உதாரணங்கள் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. மனிதன் எப்பொழுதும் ஒரே நிலையில் இருந்து போவதில்லை. புயலுக்குப் பின் அமைதி, இருளுக்குப் பின் வெளிச்சம், பகலுக்குப் பின் இரவு, இரவுக்குப் பின் பகல் என்று எல்லாம் மாறி மாறிக்கொண்டேதான் இருக்கும். நீ இருக்கும் இந்த நிலை நிரந்தரமானது அல்ல. என்று நீ என் காலடியில் வந்து சமயபுரத்தில் விழுந்தாயோ அன்றே உன்னை ஆறத் தழுவி அம்மா அணைத்து கொண்டேன். உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் அம்மா பார்வையிட்டு கண்காணித்துக் கொண்டிருக்கிறேன். கவலை கொள்ளாதே. இன்று துன்பத்தில் இருக்கும் நீ நாளை கனவில் கூட காணாத இன்பம் அடையப் போகிறாய். கவலையை கண்காணாத தூரத்திற்கு துரத்தப் போகிறேன். அடுத்த நொடி என்ன நடக்கும் என்பது எனக்கு மட்டும்தான் தெரியும். நடக்கப் போவதைத்தான் நான் கூறுகிறேன். நடந்து முடிந்தது உனக்கு தெரியும். நான் உன்னிடம் வரும்பொழுது உன்னிடை பிடித்துள்ள அனைத்து தடைகளும் துன்பங்களும் வழிவிட்டு விலகும். தடுப்பார் யாருமின்றி உன் விருப்பங்கள் யாவும் நிறைவேறி நீ நிலையான மகிழ்ச்சியில் திளைப்பாய். அந்த நாள் எது தெரியுமா? மிக மிக அருகில் உள்ளது. தங்கமே, உன் துயரங்கள் அகலும். இந்த சமயபுரத்து மாரியம்மன் மேல் நீ கொண்ட நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. நம்பி வந்தாயல்லவா, கைவிட மாட்டேன். அள்ளி கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. பெற்றுக்கொள்ள தயாராக இரு. இன்றிலிருந்து உன் கஷ்டங்கள் நீங்கி உன் வேண்டுதல்கள் நிறைவேறும். நிறைவேறிய பின் அம்மாவை பார்க்க வா. அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா. மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.